மத்திய அரசு கொண்டுவர உள்ள வக்ஃபு வாரிய சட்ட திருத்த மசோதா இஸ்லாமிய அமைப்பினருக்கு மட்டுமல்லாமல் அரசியல் சாசன சட்டத்திற்கும் எதிரானது என்று திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் ஆ. ராசா தெரிவித்துள்ளார். சென்னை தேனாம்பேட்டை காமராஜர் அரங்கத்தில் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் சார்பில் வக்ஃபு சட்டத்திருத்த மசோதா குறித்த சிறப்பு கருத்தரங்கம் நடைபெற்றது. இதில் பங்கேற்று பேசிய முன்னாள் மத்திய அமைச்சரும் திமுக நாடாளுமன்ற உறுப்பினருமான ஆ. ராசா, இந்த சட்டத்திருத்த மசோதாவை முதலில் எதிர்த்தது திமுக தான் என்று கூறினார். இந்த சட்டத்திற்கு எதிராக அனைத்து கட்சிகளும் ஒன்றிணைந்து குரல் கொடுக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார்.
இந்திய மக்களாகிய நாங்கள் இந்தியாவை ஒரு இறையாண்மையுள்ள குடியரசாக, ஒரு மதச்சார்பற்ற குடியரசாக, ஒரு சமதர்ம குடியரசாக உருவாக்கி இருக்கிறோம் சொல்லியிருக்கோம்ல. அந்த மதச்சார்பின்மைக்கு அரசியல் சட்டத்திற்கு விடுக்கப்பட்ட ஆபத்து தான் இந்த வக்ஃபு சட்ட திருத்தம். எனவே இது இஸ்லாமியர்களுக்கு எதிரானது மட்டும் அல்ல, இது அவர்களுக்கு எதிரானது மட்டுமல்ல, இது அரசியல் சட்டத்திற்கு எதிரான காரணத்தினால் நாம் எதிர்க்கிறோம்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.